வங்கக்கடல் கொஞ்சி மகிழும் இந்த காரை மாநகரில் இருந்து Tsunami என்னும் மாலை பேரலையால் பாதிக்கப்பட்ட சிறிய கிராமமான அம்மன் கோயில்பத்து கிராமத்திலிருந்து வந்திருக்கிறேன் நான். வாழ்க்கையோட முக்கியத்துவம் என்னங்க? திருமணம். சரி, கல்யாணம் தான் முடிஞ்சிடுச்சு. இவங்க சொன்னாங்க குழந்தை பருவம் தான் இனிமையானதான். எப்ப? அது பிறந்த பிறகு தானே. கஷ்டப்பட்டு குழந்தைய பெத்து எடுத்து அது சின்ன சின்னதா நடக்கும் போது வளரும் போது கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து ரசிக்கிற பருவம் எங்கங்க இருக்கு? திருமணத்துக்கு பிறகு நம்ம நடுநிலை பருவத்தை தாங்க இருக்குது. இப்ப எங்க சமுதாயத்துல நெய் சாதம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனா எங்க சமுதாயம் தான் ஃபேமஸ். கல்யாணம் பண்ணி மொதல் வருஷம் எங்க வீட்டுக்காருக்கு பிறந்த நாள் வருது. அப்ப அவர் சொன்னாரு, எனக்கு நெய் சாதம் ஆக்கி வைன்னு சொல்லிட்டு போயிட்டாரு வேலைக்கு. எனக்கு தெரியாது. ஏன், நான் படிச்சது +2னாலே எங்க அம்மா அப்பா என்ன அடுப்பாங்கல்ல விட்டு வளர்க்கல, படிக்கிறானாமா அப்படி செல்லம் கொடுத்து வளர்த்துட்டாங்க. என் புருஷன் கேட்டாருங்க ஒரு ஆசை, வெறுமனியா சோறை வடிச்சேன். சட்டியில என் நெய்யை தூக்கி தனியா ஊத்துனேன். வெங்காயம் பச்சை மிளகா தக்காளி எல்லாத்தையும் போட்டு அது தலையில போட்டு வதக்குனேன். அந்த வடிச்சு வச்ச சோறு இருக்கு அதையும் போட்டு கொட்டி மூடி வச்சுட்டேன். அவர் அங்கேன்னு வந்தாரு, அதை சாப்பிட்டாரு. அது ஆனா நல்லா இல்ல, அவர் மூஞ்சில தெரிஞ்சிச்சு. ஆனா அவர் வாயில் என்னமா சொன்னாரு, நான் கேட்டேன்னு நீ தெரியாமையே தெரிஞ்ச மாதிரி நீ செஞ்சு வச்ச பாரியா, அப்ப திருக்கடி அதுல தெரியுது உன் பாசம்ன்ட்டாரு. இதுதான் மேடம் Nadunilai Paruvam. இப்ப இவங்கெல்லாம் சொல்றாங்க காலேஜ் போனோம், காலேஜ்ல தான் பசங்களை சைட் அடிக்கிறோம், அங்க போறோம் இங்க போறோம்னு சொல்றாங்க. இவங்க சந்தோஷமா இருக்காங்க ஒரு விதத்துல. ஆனா கிராமத்துல எவ்வளவு பொண்ணுங்க சந்தோஷம் இல்லாம இருக்காங்க தெரியுமா? அடுப்பங்கரையிலேயே இருந்து புழுங்கிக்கிட்டு இருக்கிற பெண்கள் என்னமா சொல்றாங்க அவங்க தோழிகிட்டலாம், எப்படி யாராவது வரமாட்டாங்களா, நமக்கு திருமணம் ஆகாதா, நம்மளும் ஒரு பீச் எப்படி இருக்கும், சினிமா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு போக மாட்டோமா, நம்ம நினைச்ச ட்ரெஸ்ஸை போட மாட்டோமா சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்காங்க மேடம். அப்ப அந்த மாதிரி பெண்களுக்கு எங்க இருக்கு இனிமே? இவங்க வீட்டுக்கு போனவொடனே இவங்க பசிக்கு சாப்பாடு போறது யாருங்க மேடம்? எங்களை மாதிரி நடுத்தர உள்ளவங்க தான். ஒரு வயசானவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அப்பெல்லாம் வீடு அலங்கோலமா ஆகாது. ஏன்? நடுநிலை உள்ளவங்க வந்து பாத்துப்பாங்க. அதுவே ஒரு எனக்கு இப்ப உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்களேன், என் வீட்டுல எத்தனை நாள் எனக்கு உடம்பு சரியில்லை அத்தனை நாள் துணி கிடக்கும். ஆனா அதுதான் மேடம் குடும்ப குத்து விளக்கு யாருன்னா எங்களை மாதிரி பெண்களை பார்த்து தான் சொல்றாங்க. குழந்தைங்களையோ வயசானவங்களையோ அந்த இளமையை பார்த்தா சொல்லல. அதுதான் மேடம் குடும்பம் ஒரு கதம்போங்கிறாங்க. எதுக்கு தெரியுமா? இன்பம் துன்பம் கஷ்டம் நஷ்டம் எல்லாம் கலந்தான் மேடம் வாழ்க்கை. அந்த வாழ்க்கை எங்க இருக்கு? நடுநிலை பருவத்துல தான் இருக்குது. இப்ப உள்ள பாட்டு முதுமை முதுமைமாங்க, முதுமை இல்ல, அவங்க அனுபவ குவியல்னு சொல்லிச்சு அந்த பொண்ணு. அந்த அனுபவம் எங்க கிடைக்குது? நடுநிலை பருவத்துல வந்த பிறகு தானே. இது குடும்பம், இது குழந்தை, இது மாமியார், இது அம்மா, எல்லாரையும் அனுசரிச்சு போகணுங்கிறது நடுநிலை பருவத்துல கத்துக்கிறாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் தான் முதுமையில போய் சொல்றாங்க, இந்தாப்புல அப்படி இரு, இந்தாப்புல இப்படி இரு சொல்றாங்களா இல்லையா? அப்ப பாடம் கப்பிக்கிறது எங்க?
நடுநிலை பருவத்துல தானே மேடம். இப்ப Tsunami வந்துச்சு இல்லைங்களா? Tsunami ல நான் பாதிக்கப்பட்டு இந்த மண்டபத்துல அந்த இடத்துல வந்து குடியிருந்தேன் 3 நாளைக்கு. உண்மையா உடுத்த துணி இல்லாம ஒண்ணுமே இல்லாம இங்க வந்து இருந்தேன். யாராவது சாப்பாடு கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு. அப்படி 5ஆம் நாள் வீட்டுக்கு போனோம். அப்ப எங்க வீட்டை சுத்தி 5 போனா கிடந்துச்சு. எங்க ஆட்டோலே 2 போனா, எங்க ஆட்டோ சேர்ல சிக்கிக்கிட்டு அதுல 2 போனா கிடந்துச்சு. கண்டுபிடிச்சது நானு. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு போனா இருந்துச்சு, அதையும் கண்டுபிடிச்சது. ஒரு கூரை வீடோட புடுங்கிட்டு வந்து கிடந்துச்சு. அந்த கூரை உள்ளாக்க ஒரே நாற்றம். இதெல்லாம் கண்டுபிடிச்சது எப்படின்னா நாத்தத்தை வச்சுதான் நான் கண்டுபிடிச்சேன். அந்த கூரையை கம்பவல நிமித்தி விட்டு அந்த போனா அங்க ஒரு குழந்தை இருந்தது. அதை சொன்னது நானு. சில பேரா இருந்தாங்கன்னா அங்கெல்லாம் போவாத, நீ வேணா ஏதோ நோய் இது பண்ணிக்காத, அதெல்லாம் போவாதமாங்க. ஆனா அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல ஊக்குவிச்சாங்க. அப்ப அதுக்கு மட்டும் இல்லாம Tsunami க்கு அப்புறம் எவ்வளவு பேர் பிள்ளைங்க பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அப்ப வந்து எங்க ஊர் கோவில்ல, நான் இஸ்லாமிய பொண்ணு, எனக்கு பரதநாட்டியம் தெரியுமா? தெரியும். அது நான் கோவில் ஆடினேன். எதுக்காக? அந்த பிள்ளைங்க எல்லாம் மனசு கஷ்டமா இருக்காங்க, எவ்வளவு பேர் மனசு கஷ்டமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்ப என் டான்ஸை பார்த்துட்டு எங்க ஊர் கலெக்டர் இருக்கிறாங்களே, இஸ்லாமிய பெண்ணு இந்த மாதிரி இருந்து டான்ஸ் ஆடி மக்களை சந்தோஷப்பட்டுன்னு சொல்லிட்டு எனக்கு சால்வை போத்துனாங்க மேடம் எங்க ஊர்ல. ஆனா அந்த டான்ஸ் ஆடுறதுக்கு முன்னாடி பர்மிஷன் ஒண்ணு கேட்டிருப்பேன் இல்லையா? எங்க வீட்டுக்கார் கொடுத்தாரு.
இருக்கும் இருக்கும்.
அந்த ஒரு அந்யுன்யம், நம்பிக்கை, அன்பு, பண்பு இதெல்லாம் எங்க மேடம் கிடைக்குது? நடுநிலை பருவத்தினதான் கிடைக்குது.
அடுத்து
Tsunami ல பாதிக்கப்பட்ட பொண்ணு கூட இங்க ஒண்ணு வந்திருக்கு மேடம்.
இங்க வந்திருக்காங்களா?
வந்திருக்காங்க, ஒரு பொண்ணு வந்திருக்கு.
எங்க? யாரு?
என் பேர் பூங்குழலி, அம்மன் கோவில் பத்துலேருந்து வந்திருக்கேன்.
சரி,
ஔவையார் காலேஜில் BCS second year பண்ணுறேன்.
உங்க Tsunami ல ஃபேமிலி
அம்மா அப்பா யாரும் இல்லை, Tsunami யில் இறந்துட்டாங்க. நான் ஒண்டி தான் இப்போ ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறேன்.
யார் உங்களுக்கு உதவி பண்றது?
எங்கள் மாமா.
அப்படியா? என்ன ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க?
நான் பேங்க் மேனேஜராக ஆகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன்.
அப்படியா? Very good, very good, very good, very good. நீங்க நினைக்கிற மாதிரியே பேங்க் மேனேஜரா வரணும்னு நாங்க எங்க Mangaiyar Mandram சார்பில் வாழ்த்துறேன்.
என்னால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு நான் செய்யணும், அதை நான் ஆசைப்படுறேன்.
Very good, very good. உங்க ஆசையெல்லாம் கண்டிப்பா நிறைவேறும். இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க நல்லா இருப்பீங்க.
இதுதான் மேடம் நடுநிலை பருவங்க. சொன்ன உடனே இறக்க மனசு பட்டு உடனே கூப்பிட்டு அந்த பொண்ணை ஆதரிச்சிங்க பாத்தீங்களா? அதுதான் மேடம் நடுநிலை பருவங்கிறது.
எல்லாரும் மனுஷங்க தானே.
எனவே 1000 கஷ்டம் இருக்கட்டும், 1000 துன்பம் இருக்கட்டும், சின்ன சந்தோஷம் அதுல இருக்கு மேடம் இனிமே.